ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி ஒரு முக்கியமான டிஷ் பண்ண போகிறோம். இது வந்து இது மரவள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க, ஆழ்வள்ளி கிழங்குன்னு சொல்லுவாங்க. வில்லேஜ் சைட்லலாம் ரொம்ப ஃபேமஸான இன்றைக்கி ஒரு களி தான் பண்ண போகிறேன். ஆப்ரிக்கன் சைடு ரொம்ப ஃபேமஸான ஃபுஃபு தான் பண்ண போகிறோம். இந்த இது வந்து கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க, கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. அதனால் இந்த கப்பக்களி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம், ஆப்ரிக்கன் ஃபுட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு தோலை சீவி நம்ம சிறு துண்டுகளாக நறுக்கி சாறு மட்டும்தான் எடுத்து பண்ண போகிறோம். ஓகேவா? நம்ம சென்னை சைடெல்லாம் மரவள்ளி கிழங்குன்னு தான் சொல்லுவோம். நம்ம தோட்டத்திலே செடிகள் வச்சுருக்கேன் நான். இப்போ இதை தோலை ரிமூவ் பண்ணிக்கலாம். இந்த மரவள்ளி கிழங்கை தோல் சீவிட்டு நம்ம பால் எடுத்து தான் இந்த களி கிண்ட போகிறோம். நம்ம இதில் எதுவுமே எக்ஸ்ட்ரா பொருள் ஆட் பண்ண போகிறதில்ல, வெறும் உப்பும் இந்த கிழங்கோட பாலும் தான். இப்போ தோலை சீவிட்டு நம்ம சிறு துண்டுகளாக நறுக்கிக்கலாம். பொடியாக கட் பண்ணிவிட்டு ஜாரில் போடுறேன். இது ரொம்ப உடல் மெலிஞ்சவங்களாம் இந்த மாதிரி நீங்கள் மரவள்ளி கிழங்கு எடுத்து சாப்பிட்டிங்கன்னா உடம்பு நல்லாவே ஏறும், நம்மளுக்கு வெயிட் போடும். அவ்வளோ இது ரொம்ப நல்லது இது உடம்புக்கு. ஆப்ரிக்கன் சைட்லாம் பாருங்கள், ரொம்ப சூப்பராக அவங்களாம் வந்து ஒல்லியாகவே இருக்க மாட்டாங்க மோஸ்ட்லி. இப்போது இதை அரைச்சிக்கலாம். அரைச்சாச்சு. நான் ஏற்கனவே கொஞ்சம் அரைச்சி எடுத்திருக்கேன், வீடியோவில் எல்லாத்தையும் காமிக்க முடியாது இல்லையா, அதனால் இப்போது ஃபில்ட்ரு பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பால் எடுத்து பண்ணோம்னா அது நிறைய கொஞ்சம் நல்லது. அதே சமயம் நீங்கள் அப்படியே நிறைய பேர் இருக்காங்க பத்தாதுன்னா நல்லா ஒட்ட ஒட்ட அரைச்சிட்டு நம்ம வந்து இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். நான் வந்து ஒரு கேஜி கிழங்கு வாங்கிட்டு வந்து தான் பண்ணுறேன். நீங்கள் வீட்டில் ஒரு நாலு பேர் சாப்பிட்ணுன்னா ஒரு கிலோ கிழங்கு பண்ணிங்கன்னா போதும். நல்லா சூப்பராக ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ ஃபில்ட்ரு பண்ணது பாருங்கள். இதை தான் நம்ம இப்போது களியாக கிண்ட போகிறோம். பால் எடுக்கிறது தான் கொஞ்சம் சிரமம், மற்றபடி சட்டுன்னு முடிச்சிடலாம். கிழங்கு அரைச்சி நல்லா சாறு பிழிஞ்சு எடுத்தாச்சு. இந்த சாறை வச்சு இப்போ காசெல்லாம் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க.
இப்போது இந்த வடிகட்டி வச்சதை நீங்கள் வடிகட்டலாம், இல்லை ரொம்ப ஷ இதுவாக நைஸாக அரைச்சிங்கன்னா வடிகட்டாமல் கூட பயன்படுத்தலாம். வடிகட்டினா கெட்டி ஆகாமல் இருக்கும். நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. இதில் வந்து தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்த்து விட்டுருங்க. எதுக்கு வடிகட்டுறோன்னா அந்த திப்பி வந்து உருண்டை உருண்டையாக ஆகிடும். அதுக்காக தான் நம்ம வடிகட்டி எடுத்துக்கிறோம். நம்ம ஜாரில் அரைக்கிறதுனால நல்லா சன்னமாக அரைச்சிடுங்க. சும்மா தேவைக்கேற்ப கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். இந்த களி வந்து என்வியோட நிறைய பேர் சாப்பிட்றாங்க. என்வியோடு தான் சாப்பிட்ணுன்னு அவசியம் இல்லை. இதுக்கேற்ற மாதிரி ஒரு வடகறியோ இல்லை வேர்க்கடலை சட்னியோ வச்சு சாப்பிட்டோம்னா நம்ம பாதி நாள் விரத தினங்களாக தான் இருக்கும் இல்லையா? அதனால நான் வந்து இதுக்கு சைடிஷ்ஷாக வடகறி தான் பண்ணியிருக்கேன். ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லதுங்க. இந்த ஒல்லியாக இருக்கிறவங்க உடம்பு ஏறணும், இல்லை இந்த ஜிம்முக்கு போகிறவங்களாம் இந்த மரவள்ளி கிழங்கு இந்த மாதிரி எடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லது. அதுக்காக தான் இந்த டிஷ் நான் மோஸ்ட்லி பண்ணுறேன். வில்லேஜ் சைட்லாம் கப்பக்கிழங்குன்னு சொல்லுவாங்க. கப்பக்கிழங்கு களின்றது நம்ம கிராமத்து சைடில் ரொம்ப ஃபேமஸ். இது குழந்தை பெற்றவங்க கூட அந்த வயிற்று புண்ணு ஆற்றுறதுக்கு மரவள்ளி கிழங்கு அவிச்சு நம்ம கொடுப்போம். அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த களி நம்ம செஞ்சு இதுக்கு சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம். ஒல்லியாக இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் இந்த மரவள்ளி கிழங்கு களி. ஆப்ரிகன் fu fu இது பேர். நம்ம இன்றைக்கி நாகரிக மோகத்தில் ஜனங்க வந்து என்ன பேர் ஒன்றாலும் எல்லா டிஷ்க்கும் வச்சிடுறாங்க. ஆனால் இது வில்லேஜ் சைடில் பழைய உணவு தான். நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச இந்த கப்பக்கிழங்கு களியை நீங்களும் சாப்பிட்டு பாருங்கள். டயட்டில் இருக்கிறவங்களாம் உடம்பு வந்து இது ரொம்ப ஏற்றும் உங்களுக்கு. அந்த அளவுக்கு டயட் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடுங்க. டயட்னா ஒல்லி ஆகிறதும் இருக்குது, குண்டாகிறதும் இருக்குது. நான் சொல்கிறது உடம்பு நல்லா ஏற்றணும் அப்படின்றவங்களுக்காக. இது எவ்வளோ அருமையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்களேன் பார்க்குறதுக்கே. நம்ம இத்தனைக்கும் ஃபில்ட்ரு பண்ணி தான் பண்ணோம். நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணாமல் பண்ணிங்கன்னா இன்னும் நிறைய கிடைக்கும். நல்லா தண்ணி வச்சு வேகிற அளவுக்கு நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். ஃபில்ட்ரு பண்ணிட்டோம்னா நல்லா ஜெல்லி மாதிரி அருமையாக இருக்கும். இந்த மரவள்ளி கிழங்குல தான் அந்த அகர் அகர் அந்த ஜெல்லி பண்ணுறதுக்கு இதெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, நிறைய பண்ணுவாங்க ஃபுட்டு. நம்ம சைடில் தான் மரவள்ளி கிழங்கு அவிக்கிறோம், சாப்பிட்டுடுறோம். அதிகமாக பேசுகிறேன்னு நினைக்கிறேன். ஓகே.
இப்போ ரெடி ஆகிடுத்து. நல்லா வெந்துடுச்சுன்னா நம்ம வச்ச பேனில் ஒட்டவே ஒட்டாது. அழகாக பாருங்கள், ஜெல்லி மாதிரி வந்து நின்றுடும். தெரியுதுங்களா? ஃபேனில் ஒட்டாது. நம்ம வெந்துடுச்சா இல்லையான்னு இப்படி தொட்டோம்னா கையில் ஒட்டாமல் வரணும். அப்போ வெந்துடுச்சுன்னு அர்த்தம். ஓகேவா? இன்னும் கொஞ்சம் கிளறிட்டு நம்ம இறக்கிடலாம். நீங்கள் தண்ணி கையில் தொட்டுட்டு அப்படியே தொட்டு பாருங்கள். அப்போ ரெடி ஆகிடுதுன்னு அர்த்தம். இந்த பேனில் ஒட்டாமல் வருது பாருங்கள், அதுவுமே ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நல்லா உருண்டையாக திரண்டு வந்துடும் நமக்கு. இதில் எந்த ஆயிலும் சேர்க்கல, வெறும் உப்பு மட்டும்தான் சேர்த்துருக்கோம். அப்போ இது எவ்வளோ ஹெல்த்துக்கு நல்லதுன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். நம்ம நெய், முந்திரி, திராட்சை இதெல்லாம் சேர்த்தா நல்லதுன்றீங்களா? இல்லை வெறும் இயற்கையான உணவை இயற்கை முறையில் சாப்பிட்றது நல்லதுன்றீங்களா? ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எல்லோரும் எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது இது சாப்பிட தயாராகிடுது. ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆற விட்டுடலாம். இந்த ஆப்ரிக்கன் ஃபுஃபுவை கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் பரிமாறுங்க. நம்ம அவிச்ச கிழங்கு எப்படி இருக்கோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். கொஞ்சம் உப்பு சேர்த்து ஜல்லி மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா ரொம்ப சூடாகவும் கையெல்லாம் ஒட்டிப்பாங்க குழந்தைங்க. நிறைய குழந்தைங்க இந்த கிழங்கு அவிச்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஸ்டைலிஷாக நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இதுக்கு நான் சைடிஷ்ஷாக இந்த வடகறி தான் பண்ணியிருக்கேன். காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒரு வேர்க்கடலை சட்னி வச்சு சாப்பிட்லாம், இல்லை சிக்கன் மட்டன் கிரேவி அந்த மாதிரியும் நம்ம சாப்பிட்லாம். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் ரெண்டுத்துக்கும் காம்பினேஷன். இப்போது சொல்லும் பொழுதே நான் சாப்பிட தயாராகிட்டேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக எடுத்து காமிக்கிறேன். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. சாப்பிடாதவங்கள கூட சாப்பிட வைங்க. உடம்பு ஹெல்த்துக்கு அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குங்க இதில். Okay, thank you for வாட்சிங் my video. Bye bye friends.